இந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன? திருமந்திரத்துல உள்ள அந்த மும்மலன்கள் பத்தின ஒரு சரியான புரிதல் வந்துட்டு எல்லாருக்கும் இல்லை. மும்மலன்கள்லாம் என்னென்ன அப்படின்னா ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் அப்படின்றது வந்து நான் அப்படின்னு அந்த ஒரு அகங்காரம், இங்க இருக்கிறது எல்லாமே வேற, நான் வேற நீ வேற அப்படின்ற ஒரு அந்த பிரிவினை வந்துருச்சு இல்லையா, அதுதான் வந்து அகங்காரம். நான் மேல நீ கீழே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து அகங்காரம். கன்மம் அப்படின்றது கருமம் அப்படின்னே சொல்லலாம். கருமம்னா என்ன? கர்மா. கர்மாவை தான் கன்மம் சொல்லி வச்சிருக்காங்களா? கர்மான்றதே வந்து ஒரு வடமொழி சொல் தான். கர்மம்னா நாம செய்த வினைகள், முன்னாடி எடுத்த பிறவிகள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருப்போமோ அந்த ஒரு ஒரு பேக்கேஜஸ் இருக்கும்ல, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லிட்டு கர்மாலே பல வகைகள் இருக்கு. அதை தான் வந்துட்டு கன்மம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து மாயை. மாயைனா எல்லாத்துக்குமே தெரியும், இல்யூஷன். இல்யூஷனா என்ன? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் எதுவுமே இங்க இல்லை. இது இது எல்லாமே ஒரு கற்பனை, இது எதுவுமே நிஜம் கிடையாது, இது வந்து பொய்யானது. மெய் என்ன அப்படின்னா அந்த இறைத்தன்மை மட்டும்தான் அப்படின்னு சொல்றதுதான் இந்த இலூஷன். இது இதுவுமே பொய் அப்படின்னு சொல்றதுதான் மாயை, மெய் தான் அந்த இறைவன். ஆ ஓகே.